ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீட்டில் திடீர்னு மரணம் நடக்கும். அந்த மரணம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். தாத்தா சாவாரு, பாட்டி சாவாங்க, சித்தப்பா சாவாங்க, மாமா சாவாங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியாக சாவு இருந்துக்கிட்டே இருக்கும். 16 நாள் ஒருத்தங்களுக்கு முடிந்திருக்காது, அதுக்குள்ள இன்னொரு மரணம் நிகழ்ந்து விடும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை நம்ம வந்து உன்னிப்பாக நோட் பண்ணணுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, சாவை எடுக்கிறது, அவங்கள புதைக்கிறது, அவங்கள எரிக்கிறது, இந்த மாதிரி பிதுர் காரியங்கள் எது செய்தாலும் குளிகை நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து யார் ஒருத்தர் குளிகை நேரத்தில் சாவை எடுத்திருக்காங்களோ அவங்க வீட்டில் திருப்பி திருப்பி இந்த மரணம் வந்து நிகழும். இன்னொரு விஷயம், அந்த சூதகம் அல்லாதவர்கள், புரியுதுங்களா? 16 நாள் அந்த சூதகம்னு சொல்லிட்டு ஒன்று இருப்பாங்க, விரதம் மாதிரி ஒன்று இருப்பாங்க. அந்த 16 நாள் சாமி போட மாட்டாங்க, குங்குமம் வைக்க மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, எண்ணெய் வைக்க மாட்டாங்க. அந்த இறந்தவங்களுடைய துக்கத்தை மட்டும் அனுசரித்து இருக்கக்கூடிய ஒரு 16 நாள் சூதகத்தை தேவையில்லாத சம்பந்தக்காரர்கள் யாராவது 16 நாள் இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்லேயும் அந்த மரணம் வந்து நிகழும். என்னதான் நம்ம உறவு முறை இருந்தாலும் அந்த பங்காளி ரத்தம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த சூதகத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும். அன்பின் பெயரால் வந்து நம்ம வந்து 16 நாள் சூதகத்தை நம்ம வந்து கடைபிடிக்க கூடாது. அப்படி பிடிச்சாலும் திரும்ப திரும்ப அந்த மரணம் வந்து நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக பிதுர்காரியம் செய்கிற நேரத்தில் குளிகை நேரம் இல்லாத பார்க்க வேண்டியது உங்களுடைய அவசியமான ஒரு செயல், தெரிஞ்சுக்கங்க. இது சம்பந்தமான விவரங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளை அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.